இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்தார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலும் கல்வராயன் மலையிலே நடந்த கூட்டத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் அடியேனை வல்லமையாய் பயன்படுத்தினார். வந்த மக்களுக்கு ஒரு விடுதலையும் தேவனாகிய கர்த்தருடைய நம்பிக்கை ஊட்டும்படியாக தேவன் அவர்களை நடத்தினார். செபித்த உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கூட்டு அடியனை அழைத்து பயன்படுத்தின உங்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஏசாயா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புஸ்தகம் 65வது அதிகாரம் 19வது வசனம். நான் எருசலேம் மேல் களி கூர்ந்து, நான் எருசலேம் மேலே களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியாய் இருப்பேன். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து என்னை பார்த்து சொல்றாரு, நான் களி கூர்ந்து என் ஜனத்தின் மேல நான் மகிழ்ச்சியா இருப்பேன்னு சொல்லி. களி கூறுதல் இல்லாதபடிக்கு, மகிழ்ச்சி இல்லாதபடிக்கு இன்றைக்கு நீ வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவனுடைய களி கூறுதல், தேவன் உன் மேல பிரியமா இல்லாம இருந்திருக்கலாம், ஒருவேளை கோபமா இருந்திருக்கலாம், பல விதத்துல போராட்டத்தோடு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்த்து என் அன்பு தேவ பிள்ளையே, பலருக்கு மத்தியில தேவன் இவனை கைவிட்டுட்டார் என்ற நிலைமையில நீ வாழ்ந்திருக்கலாம், அல்லது தேவன் கூட உன் மேல பிரியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் உன் மேல களி கூறுவேன், உன்னிடத்திலே நான் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று சொல்லுகிறார். நீ என் ஜனம், என் ஜனத்தின் மேல் மகிழ்ச்சியா இருப்பேன் என்று சொல்லுகிறார். இப்ப தேவன் ஒரு ஜனத்தோடு கூட மகிழ்ச்சியில இருக்கும் பொழுதும், தேவன் அந்த ஜனத்தின் மேல் பிரியமா இருக்கும் பொழுதும், அந்த இடத்துல என் அன்பு தேவ பிள்ளை, அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் அதில் இனி கேட்கப்படுவதில்லை. இனி உன் வாழ்க்கையில அழுகையின் சத்தம் இல்லை, கூக்குரலின் சத்தம் இல்லை, உன் எல்லையில அழுகையின் சத்தம் இல்லை, உன்னுடைய வாழ்க்கையில கூக்குரலின் சத்தமும் கிடையாது, அலறல் சத்தம் கிடையாது. என் அன்பு தேவ பிள்ளைய, தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, இனி நீ அழுது கொண்டு இராய், நீ அழுவது கிடையாது, கூக்குரல் சத்தம் இனி கேட்கப்படுவதில்லை, அழுகையின் சத்தம் உன் எல்லையில கேட்கப்படுவதில்லை. என் அன்பு தேவ பிள்ளை, நாசம் உன் வாழ்க்கையில வருவது கிடையாது, மோசம் உன் வாழ்க்கையில வருவது கிடையாது, பிசாசுடைய கிரியைகள் உன்னை நாசப்படுத்துவது கிடையாது, பிசாசுடைய தந்திரங்கள் உன்னை மோசப்படுத்துவது கிடையாது. ஏன்னா அப்பா உன் மேல மகிழ்ச்சியா இருக்கிறார். எந்த பிள்ளை மேல அப்பா மகிழ்ச்சியா இருக்கிறாரோ அவர்களை சத்துரு தொட முடியாது, அவனால் அவர்களை அழ வைக்க முடியாது, அவனால் அவர்களை அலற வைக்க முடியாது. என் அன்பு தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில இதுவரையிலும், உன் வாழ்க்கையில இந்த நாள் வரையிலும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தை கேட்கப்படாமல் இருந்திருக்கலாம். ஆனா இப்போ அப்பா உன் காது கேட்க சொல்றாரு, நான் உன் மேல மகிழ்ச்சியா தான் இருக்கிறேன், உன் மேல பிரியமா தான் இருக்கிறேன், நான் உன்னை தள்ளி விடலை, உன் மேல நான் கோபமா இல்லை, உன் மேல நான் பிரியமா தான் இருந்துகிட்டு இருக்கிறேன். ஆகையால் இனி வருகிற காலங்களிலே உன் குடும்பத்தில் உன் எல்லைக்குள்ளாக உனக்குள்ளாக அழுகையின் சத்தமும் கூக்குரலின் சத்தமும் இனி கேட்கவே கேட்காது. அப்படி கேட்க வைக்கும்படியா வருகிற சத்துருக்களை, மனிதருடைய கிரியைகளை, சூட்சமங்களை, மனுஷனுடைய கண்ணிகளை நான் அறுத்து உடைத்து நிர்மூலமாக்கி அதை நாசமாக்கி போடுவேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, பரிசுத்த ஆவியானவர் சொல்லிக் கொண்டிருக்கிறது நான் சொல்லுகிறேன், தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன். இனி நீ அழுது கொண்டிருப்பதில்லை. உன் வாழ்க்கையில அழுகையும் கூக்குரலின் சத்தமும் இனி கேட்பதில்லை. அல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், தீங்கை காணாதிருப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். எல்லா தடைகளையும் கர்த்தர் உடைப்பீராக. இந்த நாளிலே கூட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், பேசின நம்முடைய வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இனி எங்களுடைய எல்லையிலே, எங்களுடைய குடும்பத்திலே, எங்களுடைய எதிர்காலத்திலே கூக்குரல் சத்தம் அழுகை சத்தம் இல்லாதபடி எங்களை ஆண்டவரை மகிழ்ச்சிக்குள்ளாக நடத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த மாலை நடக்கிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், அமாவாசை விடுதலை கூட்டத்துக்காக ஸ்தோத்திரம். இந்த கூட்டத்தில் அநேக ஜாதி ஜனங்களை கர்த்தர் கொண்டு வருவீராக, குறைகளை நிறைவாக்குவீராக, விடுதலையோடு கூட நடத்துவீராக. எல்லா மாந்திரிக செய்வின கட்டுகளை உடைத்து நான் ஜெபிக்கிறேன். தெய்வ சமாதானம், தேவனுடைய ஆசீர்வாத விடுதலை உண்டாயிருக்கட்டும். பெருக செய்யும் இயேசுவின் ரத்தம் செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். இந்த நாளில் பிறந்த நாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை நான் ஆண்டவரை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.